நீரோடை ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி திமுக பிரமுகர் பேரூராட்சி கவுன்சிலரான தனது மனைவியுடன் ஓடையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியதால் சாயல்குடியில் பரபரப்பு ஏற்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பேரூராட்சியில் நீரோடை ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக திமுக பிரமுகர் அனிபா அண்ணா தன் குடும்பத்தினருடன் நேரடியாக ஓடையில் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்ட திமுக வர்த்தக அணி துணை அமைப்பாளருமான அனிபா அண்ணா சாயல்குடி பேரூராட்சி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலரான தனது மனைவி ஆபிதாவுடன் அவரது குடும்பத்தினர் இருவேலி பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்பு ஓடையில் இறங்கி திமுக கொடியுடன் இந்த நூதன உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினர். சாயல்குடி அருப்புக்கோட்டை சாலை முதல் தூத்துக்குடி கிழக்கு கடற்கரை சாலை வரை சுமார் இருபத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் இருந்த ஓடை ஆக்கிரமிப்புகளால் இன்று வெறும் இரண்டு ஏக்கராக சுருங்கியுள்ளதாக கூறி இந்த போராட்டம் நடத்தப்பட்டு இருக்கிறது. கடந்த ஓராண்டுக்கும் மேலாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த பகுதிக்கு வந்து எட்டிக்கூட பார்க்கவில்லை என ஆதங்கம் தெரிவித்த அவர், அதனைத் தொடர்ந்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான ராஜ கண்ணப்பன் ஆகியோரிடம் மனுக்கள் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதே இந்த போராட்டத்தின் காரணம் என தெரிய வருகிறது. இதுகுறித்து திமுக பிரமுகர் அனிபா அண்ணா கூறுகையில், நீர்நிலைகள் பாதுகாக்கப்படாவிட்டால் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் பொதுமக்களை திரட்டி பெருந்தொகுப்பு போராட்டம் நடத்தப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தார். அரசு தரப்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் வரை இந்த போராட்டக் குரல் ஓயாது எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆளுங்கட்சியைச் சேர்ந்த பிரமுகர் நீர்நிலை பாதுகாப்புக்காக ஓடையில் இறங்கி போராடும் நிலை சாயல்குடியில் பெரும் விவாதத்தையும் ஆழ்ந்த சிந்தனையையும் ஏற்படுத்தியுள்ளது.
உள்ள சுமாராக ஒரு இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவு உள்ள வரத்து கால்வாயோடைய தனியார் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட குறைதீர்க்கும் முகாமில் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஒரு வருஷம் ஆச்சு. மாவட்ட ஆட்சியர் கூட எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை, வந்து பார்க்கல, எந்த பதிலும் அனுப்பலை. நாங்கள் பல முறை கிராம நிர்வாக அலுவலர், வட்டாட்சியர் ப பல முறை தொடர்பு கொண்டு இந்த வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பேர்லாம் கொடுக்கணும்னா, நான் மாவட்ட வர்த்தகணி துணை அமைப்பாளர் திமுகவில் இருக்கோம். இவ்வளோ ஒரு இதில் இருக்கிறவங்க போய் ஒரு அதிகாரி எந்த ப இது பதிலுமே சொல்லலை. அப்போ சாதாரண மக்களுக்கு எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? இது மக்கள் அடுத்த தலைமுறைக்கான ஒரு இடம். இந்த இடத்துல நாங்கள் இப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உண்ணாவிரத போராட்டம், கவுன்சிலர் உண்ணாவிரத போராட்டம் உட்காந்துருக்காங்க. இதை இதை கூட நிறைவேற்ற முடியாத மாவட்ட ஆட்சியர் இப்போ என்னன்னு தெரியல. நாங்கள் அமைச்சர் வரைக்கும் கவனத்துக்கு கொண்டு போயிட்டோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த இதெல்லாம் நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் எடுக்கிற முடிவு எடுக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த இருவேலி ஓடையில் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டிருக்கோம். அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இந்த உண்ணாவிரத போராட்டம் கடைசி வரை தொடரும். அதிகாரிகள் வந்து இதுவரை வட்டாட்சியரோ
இந்த ஆக்கிரமிப்பு எதுல இருந்து எது வரைக்கும் இருக்கு, எவ்வளவு இருக்கு, எவ்வளவு நாளா இருக்கு?
அருப்புக்கோட்டை சாலையிலேருந்து பிள்ளந்தை அருப்புக்கோட்டை சாலையிலேருந்து தூத்துக்குடி ரோடு ஆஹ், வரைக்கும் வரும். தூத்துக்குடி சாலை, சாயல்குடி டு தூத்துக்குடி சாலை வரைக்கும் சுமார் இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவு உள்ள இடம். ஒரு வெறும் ரெண்டு ஏக்கர் கூட இல்லை, அறுபது அடி அகலம் உள்ளதா வெறும் ந- அஞ்சு அடி பத்து அடியாக ஆக்கிரமிச்சிட்டாங்க, ஆக்கிரமிச்சிருக்காங்க.
நூறு அடி கூட இருக்கும்.
இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி காட்டுக்கருவெல்லாம் பிடுங்கிட்டு நீரை தேக்கம் இருக்கு. நிறைய தலை கடல்ல க- கடந்த வருஷம் கூட ஊருக்குள்ள தண்ணி போந்துருச்சு, மழை வெள்ளம். ஆஹ் அந்த சூழ்நிலையில இருக்கு. இதை நீரை தேக்கிற அளவுல தத்து கட்டி காட்டுக்கருவெல்லாம் அகற்றிட்டு தடுப்பணை கட்டி நீரை தேக்கினா பல ஆண்டுகளுக்கு இந்த மக்களுக்கு பிரயோசனமா இருக்கும். இதை உடனடியாக அரசு இதை போர்க்கால அடிப்படையில் இதை நிறைவேற்றணும்.
அமைச்சர்கிட்ட, ஆட்சியர்கிட்ட, மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
எந்த பதிலுமே சொல்லலை. இப்போ அதில் அனுப்பிவிட்டு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே கூட இப்போ எல்லாருக்கும் எல்லா அரசு அலுவலருக்கும் தெரிவித்தோம். முடிவு அவங்க எந்த பதிலும் தராத சூழ்நிலையில தான் நாங்கள் இன்னைக்கு போராட முடியும் போராட முடியும்.
இல்ல, என்ன காரணம் சொல்றாங்க?
எந்த பதிலுமே சொல்லலை. நான் இது வரைக்கும் எந்த பதிலுமே சொல்லலை.